அந்த நாற்பத்தி ஒரு இறந்த குடும்பத்தை சிபிஐ விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில் அவங்கள சந்திச்சிருந்தேன். அவங்களுக்கு இருபது லட்சம் பணம் கொடுத்துறேன். சந்திச்சு என்னை சந்திச்சு சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரிச்சா இந்த குடும்பம் என்ன சொல்லும்? வருகை யாரோட வருகையால் அங்கே கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி. அவர் ஏன் அந்த எஃப்ஐஆர்ல இல்லை? ஆதவ் அர்ஜுனா இருக்காரு. அந்த ஆதவ் அர்ஜுனா பேர் இந்த எஃப்ஐஆர்ல இல்லையே. எஃப்ஐஆர் போட்டவுடனே முன்பிணை கேட்கிறாரு, ஆன்டிசிபேட்டிவ் பெயில் கேட்கிறாரு. சிபிஐக்கு வழக்கு மாறினவுடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில வந்துடுறாரு.
கரூர் விஷயத்துல நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தாங்க. நேத்து முப்பத்தி ஏழு குடும்பத்தை Vijay பார்த்திருக்காரு. குறிப்பாக அங்க நேர்ல போய் போக முடியாத சூழ்நிலை அவங்க குடும்பத்தை வந்து பாதி எப்படி பாக்குறீங்க இதை?
ஒரு வழக்கு சிபிஐக்கு மாட்டப்பட்டிருக்கு. இப்போ விசாரணை நடக்கலை. விசாரணை தொடங்கும் போது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திச்சு தனிப்பட்ட முறையில் சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்போ அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்?
அவங்க ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பு சரியில்லை தான் சொல்லியிருக்காங்க.
நான் சொல்றது கேளுங்க. இப்போ அந்த நாற்பத்தி ஒரு இறந்த குடும்பத்தை சிபிஐ விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில் அவங்கள சந்திச்சிருந்தேன். அவங்களுக்கு இருபது லட்சம் பணம் கொடுத்துறேன். சந்திச்சு என்னை சந்திச்சு சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரிச்சா இந்த குடும்பம் என்ன சொல்லும்?
தமிழக அரசு
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, போயிட்டு போதுங்க, என் பையன் செத்தான். இது என்ன மாதிரி விசாரணையா இருக்கும்?
விசாரணை நம்பிக்கை இல்லையா சார்?
ஆ சரியா இருக்குமான்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
விசாரணை சரியா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
நான் தானே Vijay, நான் வர்றதுனால தானே கூட்டம். என்னைய பார்க்க வந்த கூட்டத்தில் தானே நெரிசல், சாவு, மரணம். அப்ப அந்த குற்றப்பதிவுல எஃப்ஐஆர்ல என் பேர் ஏன் இல்லை? புஸ்ஸி ஆனந்த் தான் வேன்ல ஏறி சொல்றாரு அந்த பேருந்துல. இப்ப அவர் அந்த இடத்துல இருக்காரு. அவர் இவரு யாரு? ஆதவ் அர்ஜுனா இருக்காரு. அந்த ஆதவ் அர்ஜுனா பேருந்து எஃப்ஐஆர்ல இல்லையே.
காவல்துறை
குற்றம் யாரால நிகழுது? நான் கேட்கறது, இப்ப நான் சிபிஐ ஆபீசரு, நான் கேட்கிற குற்றம் யாரால நிகழுது?
போலீசால
யாரால நிகழுது? யாரு?
போலீஸ் சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
இது இது தப்பு. யாரால நிகழுது? யாரு வருகையால நிகழுது?
Vijay Vijay வர்றதுக்காக பாதுகாப்பு போடல.
அது பேசக்கூடாது. வந்தது பாதுகாப்பு போடலைன்னா வண்டியில ஏறினவன்னு என்ன சொல்றீங்க? என்னை பத்திரமா பாதுகாத்து இங்க கொண்டு வந்து விட்ட காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னது யார்?
அது எல்லாருமே கேஷ் சொல்லக்கூடியது. இல்ல யாரா இருந்தாலும் மீட்டிங் மீட்டிங் முடியும் போது காவல்துறை
குற்றம், குற்றம், ஒரு குற்றம் தம்பி, ஒரு ஒரு குற்றம் நிகழுது. அந்த குற்றத்திற்கு முதன்மையான காரணி யார்? நான் வரலைன்னா கூட்டம் இல்லை, என்னை பார்க்க வந்ததுனாலதான் கூட்டம். அப்ப யார் காரணம்? அப்ப காரணமானவரையே இந்த வழக்கு விசாரிக்காதுன்னா தம்பி, அப்ப விசாரணை எப்படி இருக்கும்னு பாத்துக்க.
சிபிஐ விசாரணையை வந்து முடக்கிறதுக்காக இந்த மாதிரி திட்டங்கள் தீட்டி கூட்டம் கூட்டியிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
சிபிஐ விசாரணை என்னைக்கு ஆரம்பிக்கும்?
ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு. சுற்றுலா மலையெல்லாம்
எங்க அங்க பாதிக்கப்பட்ட குடும்பம்லாம் இவரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அது எங்க போய் விசாரிக்குது?
விசாரணை தேசத்தில்
யாரு?
கரூர் வழக்கு மதிய
அதுதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேருக்கு தான் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனா வருகை யாரோட வருகையால அங்க கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி. அவர் ஏன் அந்த எஃப்ஐஆர்ல இல்லை?
இல்ல, நான் எப்படின்னா முதல் நாள் டிஜிபி ஒரு கணக்கு சொல்றாரு, ஐநூறு பேர் பாதுகாப்பு இருந்தா இடையில திருச்சியில இருந்து எங்களால எடுக்க முடியல சில பேர்.
அது அப்புறம் அது நீங்க சொல்லக்கூடாது, சிபிஐ விசாரிச்சு சொல்லணும்.
ஆ இல்ல, அவரு சொன்னது டிஜிபி சொன்னது பாதுகாப்பு.
சி சி சிபிஐ விசாரிச்சு சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது. சிபிஐ விசாரிக்குது இல்ல, விசாரிச்சு சொல்லணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் முன்பிணை கேட்கிறாரு, எஃப்ஐஆர் போட்டவொடனே முன்பிணை கேட்கிறாரு, ஆன்டிசிபேட் பெயில் கேட்கிறாரு. சிபிஐக்கு வழக்கு மாறினவுடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில வந்துடுறாரு.
அம்மா வழக்கு கொடுத்தாங்க.
அப்ப சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
அவங்க தனி எஃப்ஐஆர் போட்டு தானே வருவாங்க. சிபிஐ போட்டா தனி எஃப்ஐஆர், அதுல தனி எஃப்ஐஆர்ல என்ன போடுறாங்க அதுதான் பார்க்கணும்.
நான் கேட்கறது நான் கேட்கறது நீங்க முன்பிணை கேட்டு போட்ட வழக்கை ஏன் திரும்ப பெறுவீங்க? சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
பாதுகாப்பு
அப்புறம்
கண் துடைப்பு தான் விசாரணை அப்படின்னு.
எதுக்கு? இல்ல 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 எதுக்காக பாதுகாக்க அவசியம்?
நீங்க கடைசியா கடைசியா பார்ப்பீங்க. இது
இல்ல, Vijay யை பாதுகாக்க என்ன அவசியம் சிபிஐக்கு?
சிபிஐக்கு நீங்க அந்த வழக்கை கொண்டு வர்றத, Vijay யையும் ஆதவர்ஜுனா வெளியில வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் எஃப்ஐஆர் போடுவோம். நீங்க வேணா எழுதி வைங்க, வரல அப்படின்னா என்னென்ன சொல்றீங்க?
ஏன் பாஜக கூட்டணிக்கா?
இல்ல ட்ரம்போட.